<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸோ சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், போன்லெஸ் சிக்கன். கூட வந்து ஒரு சின்ன க்யூப் இவ்வளோ அளவுக்கு ஒரு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, பெப்பர், இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம் ஜாரில் போட்டு. கூட சால்ட், டேஸ்ட்டுக்கு சால்ட்டு, கொஞ்சோண்டு சோம்பு சோம்பு சும்மா கால் பிஞ்ச் போதும். ஸோ இது எல்லாமே இது மிக்சியில் போட்டு நம்ம ஃபுல்லாக கிரைண்ட் பண்ண போகிறோம். கிரைண்ட் பண்ணிவிட்டு இது நம்ம என்ன சொல்லலாம், கட்லெட் மாதிரினும் சொல்லலாம், இல்லை சிக்கன் கறி வடைன்னு சொல்லலாம். நம்ம பேர் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ நான் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன்னா பன்னீர் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதில் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிறது தான் இது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மிக்சி ஜாரில் சிக்கனெல்லாம் போட்டுக்கலாம். போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். ஸோ சிக்கனெல்லாம் போட்டாச்சு. கூடவே நம்ம இந்த பன்னீரையும் இந்த மாதிரி கையில் இப்படி பண்ணி அதை கூட சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுடலாம். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூடவே மூணு பச்சை மிளகா, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, பெப்பர், இதையும் நம்ம இது கூட ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். இது ஒரு ஃப்ளேவருக்கு தான். ஃப்ளேவருக்கு கொஞ்சோண்டு சோம்பு, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் விட்டுடலாம். இது போட்டாச்சு. இப்போது சால்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பவுலுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா என்ன ப்ராசஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாமே அதில் போட்டாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இங்கே நம்ம ப்ரெட் க்ரம்ஸு ப்ரெட் க்ரம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு வேஸ்ட் ஆகும்போது தூக்கி போடாதீங்க. இதை நீங்கள் ப்ரெட்டு லைட்டாக ட தவாவில் டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரெட் டோஸ்ட் கிடச்சிடும். நான் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் ஒன் மந்த்தாக. நல்லாயிருக்கு. கைப்படாமல் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக சின்ன பால் மாதிரி எடுக்கிறேன். பால் மாதிரி எடுத்துகிட்டு சும்மா லைட்டாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் மேலே ப்ரெட் க்ரம்ஸை இந்த மாதிரி கோட் பண்ணிடணும். கோட் பண்ணிடலாம். பால்ஸ் மேலே நம்ம பால் மாதிரி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஸ்லோலே வைங்க.
கொஞ்சம் மீடியம்ல இருந்தாலே பொரிய ஆரம்பிச்சிடும். நேற்று ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா மோமோஸ் செஞ்சோம். ஸோ இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் கறி வடை. ஸோ இது செஞ்சு கொடுக்கலாம். டெய்லி ஒரு ரெசிபின்னு கண்டிப்பாக நம்ம ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பசங்க ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் தேடுவாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறது சிக்கனில் மதியானம் பிரியாணி செஞ்சு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் போன்லெஸ்ஸாக இருக்கிற சிக்கன் எடுத்து வச்சு தான் ஸ்நாக்ஸ் செய்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக, சோம்பேறித்தனமாக இருந்தால் கூட இது ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். டேரெக்டாக ஜாரில் போட்டு எல்லாமே மிக்ஸ் அரைச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு இது ரெடி ஆகிடும். நான் இதில் பன்னீர் சேர்த்து செஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கை
நீங்க ஸ்நாக்ஸ் சஞ்சித்? சிக்கன் கறி வடை
சிக்கன் கறி வடையா?
சாப்பிட்டு போகிறேன்.
டிப் பண்ணணும். ஆ, சூடு.
எப்படி இருக்குது?
வடையோட ஃப்ளேவரும் சிக்கனோட ஃப்ளேவரும் சேர்ந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு சிக்கன் கறி வடை. நாளைக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.